ஸ்ரீதேவிபராசக்திவீரமாகாளியம்மன் ஆலயத்தின் திருவிழாவை முன்னிட்டு சிவா எண்டர்பிரைசஸ் உரிமையாளர் ஓகே பாபு ஏற்பாட்டில் பக்தர்களுக்கு தர்பூசணி, குளிர்பானங்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. சென்னை செங்குன்றத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ பராசக்தி வீரமகாளியம்மன் ஆலயத்தில் 47ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவை முன்னிட்டு செங்குன்றம் ஆலமரத்தில் இருந்து பக்தர்கள் தீமிதிப்பதற்காக அலகு குத்தியும் தீச்சட்டி ஏந்தியும் பல்வேறு நேர்த்திக் கடன்களை செலுத்துவதற்கு ஆலயம் நோக்கி புறப்பட்டனர். அவ்வழியில் செங்குன்றம் சர்வீஸ் சார்பில் அமைந்துள்ள சிவா என்டர்பிரைசஸ் உரிமையாளர் ஓகே பாபு ஏற்பாட்டில் 2000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு ரஸ்னா, மோர், ஐஸ்கிரீம் உள்ளிட்ட குளிர்பானங்களும் தர்பூசணி, முலாம்பழம் உள்ளிட்ட பழங்களும் பக்தர்களுக்கு மதிய உணவும் வழங்கப்பட்டது. ஆண்டுதோறும் செங்குன்றம் வீரமகாளியம்மன் ஆலயத்தின் திருவிழாவை முன்னிட்டு சிவா என்டர்பிரைசஸ் உரிமையாளர் ஓகே பாபு ஏற்பாட்டில் பக்தர்களுக்கு உணவு மற்றும் குளிர்பானங்கள் வழங்கும் நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.